കൃഷ്ണഗിരി മാവട്ടം ബക്കൂർ അരുന്ന് ശ്രീദേവി സമേതായ സാമി തീരുമാന മഹാ കുംഭാഭിഷേക വിംപി ഡോക്ടർ കലകൊണ്ട് വഴിപെട്ട് കൃഷ്ണഗിരി മാവട്ടം ബർഗൂർ അരു കോതികാനൂർ ഗ്രാമത്തിൽ ഉള്ള ശ്രീ വിനായക ശ്രീ മാരിയമ്മൻ ശ്രീദേവി ഭൂദേവി പെരുമാലപ്പൻ ആകിയോവിലെ மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சியாக மூன்று நாட்கள் நடைபெற்றது கணபதி ஹோமத்துடன் துவங்கிய இந்த யாக பூஜையின் போது வாஸ்து ஹோமம் நவகிரக ஹோமம் கோபுர கலச ஹோமம் பூர்ணாதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக கால பூஜைகளும் நடைபெற்றது பின்னர் புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட கும்ப கலசங்கள் மேல ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கு வேத விற்பனர்களால் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு தீர்த்த பிரசாதமும் வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீதேவி பூதேவி பெருமாளப்பன் ஆகிய மூலவ சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாரதனைகளும் நடைபெற்றது பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த பெருமாளப்பனை கிருஷ்ணகிரி பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத்தலைவர் பி சி சேகர் பர்கூர் நகர தலைவர் யுவராஜ் தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல் இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் விக்னேஷ் சேவா தலைவர் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் தேவராஜ் மாவட்ட செயலாளர் ஹரி வழக்கறிஞர் அசோகன் ஹரிஷ் பாபு வட்டார தலைவர்கள் நஞ்சுண்டன் ராமமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பெருமாள் அப்பனை தரிசனம் செய்து வழிபட்டனர் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு அங்கோடு நான் கேட்டுக் நன்றி இந்த